வணக்கம், ஆயிஷாவின் செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். நானூறு பேர் டெட்டு வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த வழக்கு பார்த்தீங்கன்னா இப்பொழுது நானூற்றி பத்து ஆசிரியர்கள் என்ற ஒரு ஒட்டுமொத்த கூட்டுத்தொகை வெளியாகிருக்கு. நானூறு ஆசிரியர்கள் இல்லை, நானூற்றி பத்து ஆசிரியர்கள். முதலில் மனுதாரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது மனுதாரர்கள் தனியாக ஒரு பெட்டிஷன் இருக்குது. முப்பத்தி ரெண்டு பேருக்கு தனியாக ஒரு பெட்டிஷன் இருக்குது. நூற்றி நாற்பத்தி நாலு தனியாக பெட்டிஷன் இருக்குது. ஐம்பத்தொன்று ஒன்பது நாலு ஒன்று ஒன்று எட்டு இது போல் தனித்தனியாக பெட்டிஷன் போட்டிருக்காங்க. த தனித்தனியாக குழு குழுவாக சேர்க்கப்பட்ட அந்த வழக்குகளோட மனுக்கள் தான் நான் நானூற்றி பத்துன்னு வருது. இதில் ஒன்று ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு நபர்கள், இரண்டு ஆசிரியர்கள் தனித்தனியாக பெட்டிஷன் ஆட் பண்ணியிருக்காங்க. இனி வரும் காலங்களில் நானூறு பேர் வழக்குன்றதோட நானூற்றி பத்து பேர் வழக்கு அப்படின்னு தான் சொல்லணும் போல். ஏன் அப்படின்னா நம்ம நியூஸ் சேனல்லையும் இது ஃப்ளாஷ் ஆயிடுச்சு. News Tamil twenty four into செவனில் போய் பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் உத்தரவு. பத்து ஆண்டுகளாக காத்திருக்கும் நானூற்றி பத்து ஆசிரியர்களுக்கு தகுதி அடிப்படையில் பணி நியமனம் வழங்க ஆணை அப்படின்னு செய்தி வெளியாகிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த நானூற்றி பத்து ஆசிரியர் பணி நியமனம் உத்தரவு நான் ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி பதினேழு வரை நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வுகளில் தகுதி பெற்றவர்களுக்கு பணி நியமன ஆணை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஜட்மெண்ட் உங்களுக்கு தெரியும். இந்த ஜட்மெண்ட் காப்பி இருக்குங்க. இந்த ஜட்மெண்ட் காப்பி லிங்க் நான் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்களே டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ அந்த கவுண்டிங் இருக்கு இல்லைங்களா, petition number two six zero eight four. இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்காங்க? முதலில் ஒரு குழுவாக சேர்ந்த மனுதாரர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நூற்றி அறுபது, இந்த நூற்றி அறுபதுக்கு பிறகு தான் இந்த முப்பத்தி ரெண்டு நபர்கள் தனியாக வந்திருப்பாங்க. இந்த முப்பத்தி ரெண்டு பேருக்கு அகைன்ஸ்டாக தான் ஒரு வழக்கு எடுத்தாங்க. இந்த முப்பத்தி ரெண்டு பேர் கொடுக்குறீங்கன்னா எனக்கும் கொடுக்கணும் போது அந்த ஒரு பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அதுக்கப்புறம் எத்தனை பேர் வராங்க, ஒரு நாற்பது கணக்கு வருதுங்களா? ஆ, இது ஒரு நூறு தாண்டி நூற்றறுபது கிட்ட வந்து நிற்கிது. நூற்றி நாற்பத்தி நாலு, இந்த நூற்றி நாற்பத்தி நாலு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐம்பத்தி ஒன்று. இந்த ஐம்பத்தி ஒன்றுக்கு அப்புறம் இன்னும் ஒரு எட்டு ஒன்பது ஆசிரியர்கள். இப்போ இது தனியாக வழக்கு தொடர்ந்தவர்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு வரும். இது இருக்கு பாருங்கள், ஒரு பெட்டிஷன் நம்பர் முப்பத்தி ரெண்டு இரநூத்தி பதினெட்டு. இந்த பெட்டிஷன் பார்த்தீங்கன்னா வெங்கடேசன் சார்னு தனியாக ஒரு பெட்டிஷன் இருக்கும். அதே மாதிரி புவனேஸ்வரி மேடம் முப்பத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு, இது தனியாக ஒரு பெட்டிஷன் இருக்கும். அப்புறம் கடைசியாக ஒரு எட்டு பேர் முப்பத்தஞ்சு முந்நூற்றம்பதுன்னு சொல்லிட்டு இதுதான் ஒட்டுமொத்த மனுதாரர்களோட லிஸ்ட்டு. இதில் வந்து இந்த குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த பத்து நபர்கள் எப்படி உள்ளே ஆட் ஆகியிருக்காங்க அப்படின்னா இரண்டு வழக்கறிஞர்கள் அடிஷ்னலாக லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்காங்க.
இது வந்து எங்கே தெரியும்னா இந்த லாஸ்ட்டில் தெரியுது பாருங்கள். இது இந்த வழக்கு பற்றி தெரியாதவங்களுக்கு இது ஒரு கூடுதல் தகவலாக இருக்கும். வழக்கை பற்றி ஏற்கனவே தக தெரிஞ்சவங்களுக்கு இது தெரிந்த தகவலாக தான் இருக்கும். இதுதாங்க இந்த வழக்குக்காக வாதாடிய வ வழக்கறிஞர்கள் பார்க்கும் பொழுது முதன்மையாக மிஸ்ஸஸ் என் கவிதா ராமேஸ்வர் அவங்க தான் முதன்மையான வழக்கறிஞராக இந்த இடத்துல செயல்பட்டிருக்காங்க. அதன் பிறகு சங்கர சுப்பு, மிஸ்டர் சங்கர சுப்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு மனுக்கள் போட்டிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு இரநூத்தி பதினெட்டு, முப்பத்தஞ்சு முந்நூற்றம்பது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முனுசாமி மிஸ்டர் அவரும் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு வழக்குக்கு எடுத்திருக்காரு, முப்பத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இந்த முப்பத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டும் இது ஒரு தனிப்பட்ட நபருக்காகவும், சங்கர சுப்பு இவங்க இந்த ரெண்டு வழக்கறிஞர்களோட மனுதாரர்கள் தான் அந்த பத்து பேர் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகிட்டாங்க. நீங்கள் நம்பரை மேட்ச் பண்ணி பார்த்தா தெரியும். அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு, இரநூத்தி பதினெட்டு, முந்நூற்றம்பது. இதை ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். அந்த நம்பரும் இங்கே தனிப்பட்ட நபராக இருக்கிறவங்களோட நம்பரும் மேட்ச் ஆகிருக்கும். கொஞ்சம் மேலே போனாவே தெரிஞ்சிடும் பாருங்கள். இருக்குங்களா? முப்பத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு புவனேஸ்வரி மேடம். இந்த புவனேஸ்வரி மேடமோட மனுதாரர் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர் தான் மிஸ்டர் முனுசாமி. அந்த வழக்கறிஞர் வழியாக இந்த முப்பத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு அவங்க புவனேஸ்வரி மேடம் வழக்கு வந்து உள்ளே ஆட் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு நபர் உள்ளே சேர்ந்தாங்க. மீதி முப்பத்தி ரெண்டு இரநூத்தி பதினெட்டு முந்நூற்றம்பது, இரநூத்தி பதினெட்டு முந்நூற்றம்பது, இது ஒரு எட்டு ப்ளஸ் ஒன்று ஒன்பது நபர்கள் சங்கர சுப்பு வழக்கறிஞர் வழியாக போயிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் கவிதா ராமேஸ்வர் வழியாக நா நானூறு பேர், சங்கர சுப்பு வழக்கறிஞர் வழியாக ஒன்பது நபர்கள், அப்புறம் மிஸ்டர் முனுசாமி வழக்கு அவர்கள் வழியாக ஒரு நபர். இதுதான் நானூற்றி பத்து. அந்த ஒன்பதையும் நம்ம வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். இரநூத்தி பதினெட்டு முந்நூற்றம்பது. நீங்கள் அப்படியே மே இது லிங்க்கு தர நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இரநூத்தி பதினெட்டு முந்நூற்றம்பது இந்த லாஸ்ட்டு மூணு நம்பர் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பாருங்கள், இரநூத்தி பதினெட்டு முப்பத்தி ரெண்டு இரநூ இது வந்து வெங்கடேசன் சார், சங்கர சுப்பு சாரோட மனுதாரர் இவர் ஒருத்தர். அதுக்கப்புறம் இன்னொரு எட்டு நபர், இந்த முந்நூற்றம்பதுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அது இங்கே வராங்க பாருங்கள். ஒரு எட்டு நபருக்கு தனியாக அந்த வெங்கடேஷ் சாரோட இன்னொரு வழக்கு என்ன இருக்குமே, ஆ முந்நூற்றி ஐம்பது.
அதில் போய் பார்த்தீங்கன்னா எட்டு நபருக்காக இது வரைக்கும் பாருங்கள், முப்பத்தஞ்சு முந்நூற்றம்பது. இந்த எட்டு நபர்கள் Chitra madam, Jayamani Suresh, Chitra and Suguna, Ramani Aruna, இந்த மாதேஸ்வரன். ஸோ இந்த எட்டு பெட்டிஷனர், இந்த எட்டு பெட்டிஷனர் வித்து வெங்கடேசன் சார். அப்போ மொத்தமாக ஒன்பது நபர்கள். அதுதான் வந்து சங்கர சுப்பு சாரோட மனுதாரர்கள். முனுசாமி சாரோட மனுதாரர் புவனேஸ்வரி மேடம். ஸோ கடைசியில் இவங்க பத்து பேருமே கவிதா ராமேஸ்வரோட வழக்கோட என்ன ஆயிருக்குன்னா மெர்ஜ் ஆகி மொத்தமாக நானூற்றி பத்து அப்படின்றது தான் இந்த லிஸ்ட்டு வெளியாக இருக்குது. மேலும் இது போன்ற கூடுதல் தகவல் வேணும்னா Aayesha News twenty four seven பாருங்கள். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர இந்த பிடிஎஃப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வழக்கோட தீர்ப்பு ஒரு பெரிய விவாதமாகவும் கேள்விக்குறியாகவும் இருக்குது. நீதிமன்றத்தின் பார்வையில் உங்களுக்கு பணி நியமனம் கொடுத்தே ஆகணும். இது யாருக்கெல்லாம் இந்த ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஐந்து நபர்களுக்கு இது ஆணையை வந்து கொடுத்துருக்காங்க. இனி வரும் இந்த ஐந்து நபர்கள் எடுக்கிற முடிவை பொறுத்து இவர்களுக்கு பணி நியமனம் கொடுக்கப்படும். முதல்ல யார் கொடுக்குறாங்கன்னா Principal Secretary of Government of Tamil Nadu School Education, பள்ளி கல்வித்துறையோட முதன்மை செயலர். அதுக்கப்புறம் Commission of the School Education, Director of School Education, so school எஜுகேஷனோட commissioner. அப்புறம் Joint Director of School Education, அதுக்கப்புறம் Director of School Education, Member Secretary of the Teachers Recruitment Board. இந்த ஐந்து நபர்கள். இந்த தீர்ப்பானது இந்த ஐந்து நபர்கள் சேர்ந்து தான் செயல்படுத்தணும். இப்போ இந்த தீர்ப்பு இந்த ஐந்து நபர்கள் கிட்ட போயிருக்கும். இந்த ஐந்து நபர்களும் கலந்து ஆலோசித்து பேசி முடிவெடுத்து நியமனத்தை எப்படி பண்ண போகிறாங்கன்ற தகவல் கூடிய விரைவில் வெளிவரும்ன்றது நம்பலாம். இந்த ஐந்து நபர்களும் இந்த தீர்ப்பை வச்சுக்கிட்டு அவங்க கலந்து ஆலோசித்து சட்டத்தில் என்ன வழிவகைகள் இருக்குது, நீதிமன்றம் என்ன டைரக்ஷன் கொடுத்துருக்குன்னு பார்த்துட்டு முடிவெடுத்துட்டு தகவல்கள் வெளிவரும் பொழுது ஆயிஷா நியூஸ் சேனலில் பதிவு செய்யப்படும். இந்த தீர்ப்பை பற்றி விளக்கப்படுத்துவதற்கு நாம் சட்டம் படித்த வழக்கறிஞர் கிடையாது நான். அதே மாதிரி நீதிபதிக்காக தேர்வு எழுதி செலக்ட் ஆன நீதிபதியும் கிடையாது. இது ஒரு தகவல். நானூறு பேர் இல்லை, நானூற்றி பத்து பேர் அப்படின்ற ஒரு தகவல். அந்த நானூற்றி பத்தில் நானூறு பேர் கவிதா ராமேஸ்வர் வழக்கறிஞர் சார்ந்தவர்கள், மீதி பத்தில் சங்கர சுப்பு வழக்கறிஞர் சார்ந்த ஒன்பது நபர்கள், ஒரு நபர் வந்து முனுசாமி வழக்கறிஞர் சார்ந்தவர்கள் அப்படின்ற தகவலுக்காக தான் இந்த வீடியோ. மீண்டும் இது போன்ற ஒரு உண்மையான தகவலோடு சான்றுகளோட எவிடன்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha News twenty four seven அச்சம் தவிர.